இந்த மாதிரி தண்ணி போற டைம்ல, பம்ப் பண்ற டைம்ல நீங்க ஆளு ஒரு 10-50 பேர் சேர்த்து வச்சு
ஆளுங்க நீங்க பாருங்க, நீங்க வந்து போன வருஷம் எங்கெங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்துச்சோ அந்த குட்டையெல்லாம் பாருங்க. அந்த குட்டை
நாங்களே இப்போ கால்வாய் வெட்டுற மாதிரி நாங்களே திட்டம் போட்டு நாங்களே பண்ணிருக்கோங்க. இது வந்து புதுமையான திட்டம், முன்னோடி திட்டம்.
புதுமையான திட்டம் தான்.
அதனால
விண்வெளி போயிட்டு இருக்காங்க, புதுமையான திட்டம் எதையும் ஒண்ணு பேசிட்டு.
L&T இருக்கும்போதே
பண்ண முடியாததெல்லாம் அவங்க பண்றாங்க.
அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தீங்க மட்டும் சொல்லுங்க. நீங்க வந்து மத்த குட்டையெல்லாம் விட்டுருங்க. தெக்கலூர் பகுதிக்கு தண்ணி வரலன்னு அன்னைக்கு போன தடவை கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு. நீங்க அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தீங்க அதை சொல்லுங்க.
என்ன பண்ணிக்கிறீங்க?
இல்ல, அதுக்கு என்ன பண்ணீங்க மட்டும் சொல்லுங்க.
13ல எந்தெந்த குட்டை போயிட்டுங்கிற மாதிரி சொல்லுங்க.
எதுங்க?
இதெல்லாம் சொல்லிட்டு, அவர் சொல்லிட்டு
மினிமம் அஞ்சு பம்ப் ஹவுஸ் ஓட்டினா மட்டும்தான் தெக்கலூருக்கு போகும் சார்.
சார், இது ரெக்கார்டு, இது ரெக்கார்டு சார், இது ரெக்கார்டு. அப்ப ரெண்டு பம்ப் ஓடுனாலும் வேஸ்ட் தானே?
எவ்வளவு பம்ப் ஓடுது?
அப்ப போகாது, எப்பவுமே போகாது.
தண்ணி போயிட்டு இருக்குது, கடையில மீனா கிடக்குதுல.
நீங்க சொன்னீங்க கொஞ்ச நேரம் முன்னாடி, நாலு பம்ப் ஓடுதுன்னு, ஆறு ஓடுது, அஞ்சு ஓடுதுன்னு சொன்னீங்க.
மாறிக்கிட்டே இருக்கு. நைட்ல ஒண்ணு இருக்கு, காலையில ஒண்ணு மாறும்.
அவர் சார், கேக்குறேன் சார்.
அது வந்து சொல்ல முடியாது.
விஜயகுமார்.
சார், நான் ஒருத்தர் கேட்கறேன், பதில் சொல்லுங்க. நீங்க ஒரு அதிகாரி, நான் கேட்க வேண்டியது என்னுடைய கடமை, நீங்க பதில் சொல்லணும். ஆச்சுங்களா? நீங்க வந்து அங்க தலை திருப்பாதீங்க. நான் உங்களை பார்த்து தான் கேட்கறேன். இப்போ ரெண்டு பம்ப் ஹவுஸ் தான் ஓடுது அப்படிங்கிறீங்க, அது நாலு ஓடுனா தான் வருங்கிறீங்க.
அஞ்சு ஓடுனா.
தண்ணி இருக்கா இல்லையா?
தண்ணி எங்க போகுது இல்லையா?
இருக்கு, இருக்கு. தண்ணி இருக்கா இல்லையா? பம்ப் ஹவுஸ் யார் அதை செயல்பட, அதை வந்து இயக்க வேண்டிய கடமை யாருது?
வர சொல்லுங்க. எல்லா
அதுக்கு முன்னாடி வர சொல்லுங்க.
இருங்க.
ஏன் ஆறு பம்ப் ஓட்ட முடியல?
இருங்க, இருங்க. இருங்க. ஒரே நிமிஷம் இருங்க, இருங்க சார், இருங்க, இருங்க. நான் கேட்கறது என்ன, அவர் சார் வந்து என்ன சொல்றாரு, ரெண்டு பம்ப் ஹவுஸ் ஓடுனா தெக்கலூர் குளத்துக்கு அவரு கேட்கிறாரு.
எல்லாம் முழுக்கிறாங்க.
இருங்க, இருங்க, ரெண்டு ஓடு, இருங்க, ரெண்டு ஓடுச்சுன்னா வராது, அஞ்சு ஓடுனா வருங்கிறீங்க. நீங்க இப்ப அவர் என்ன கேட்டாரு, ஒரு வருஷமா என்ன பண்ணிக்கிறீங்க கேட்டதுக்கு அவர் அந்த பதில் சொல்லிட்டாரு. நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, அஞ்சு ஓடுதுங்கிறீங்க.
இன்னைக்கே வரல, இன்னைக்கே வரல.
இங்க பாருங்க.
அஞ்சு ஓடுதுல.
இங்க பாருங்க. இருங்க, இருங்க, இருங்க. ஏங்க, செல்லெல்லாம் எடுத்து நோண்ட வேண்டாம். நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ரெண்டு லைன்ல இருந்து அஞ்சாவது லைன் வரணுங்க.
இல்ல சார், நான் கேக்குறது
ஆல்டர்னேட் லைன் விட்டுருங்க.
250 கனஅடி இருந்ததுன்னா 6 3 தான்.
ஏன் ரெண்டு தான் ஓடுங்க?
அடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு வாட்டி அந்த சைடு ட்ரிப் ஆயிருக்கு. மூணாம் number pump substation, Gandhi Nagar substation சொல்லிட்டு மூணாம் நம்பர் பம்ப் ஹவுஸ் இது வரைக்கும் ரெண்டு வாட்டி ட்ரிப் ஆயிருக்கு. எங்களுக்கு கூல் பண்ணி சேஞ்ச் ஆகிறதுக்கு எங்களுக்கு குறைஞ்சது half an hour to 1 hour ஆகும். காலைல வந்த ஃபோன் கால் புதுப்பாளையம் லைன் தண்ணி ஏறிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த கால் வருது, புதுப்பாளையம் லைன் தண்ணி ஏறல. என்ன ரீசன், எங்களுக்கு ஆல் ஆஃப் சடன் பம்ப் எல்லாம் ரெடியூஸ் பண்றோம். சரிங்களா? திருப்பி நாங்கள் ஆன் பண்ணுறது ஒரு half an hour to 1 hour ஆகும். இது ஒரு வாட்டி நடந்துச்சு. திருப்பி இது இப்ப திருப்பி 1 மணிக்கு எங்க வந்தாங்க, திருப்பி அங்கே ஒரு வாட்டி ஆயிடுச்சு.
ஒரு பிராக்டிகல் இது ஒரு பைக் பஸ் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்டுறேன். இப்போ இந்த ஸ்கீம் வந்து 2019 டிசம்பர் 25ஆம் தேதி அன்னைக்கு அஃபீஷியலாக ஒர்க் ஸ்டார்ட் பண்றீங்க. வந்து எல்என்டி வந்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க. 2023 ஏப்ரல் 4ஆம் தேதி அவங்க ஒர்க் கொடுத்தீங்க. 2024 ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து, சார், நம்ம சீஃப் மினிஸ்டர் வந்து ஓபன் பண்ணி வச்சிட்டாரு. ஆனா ஒவ்வொரு பம்ப் ஹவுஸுக்கும் ரெண்டு ரெண்டு பவர் ஹவுஸ் லைன் வரணும்னு இருக்குது இல்லைங்களா? ரெண்டு ஆல்டர்னேட்டிவ் இது வேணும். இப்போ இது வரைக்கும் 6 பம்ப் ஹவுஸ்ல 4 பம்ப் ஹவுஸ்க்கு தான் இது போயிருக்கு. ரெண்டு இது கொடுத்துருக்கு. மீதி அந்த ரெண்டு பம்ப் ஹவுஸ்க்கு ஏன் ஆல்டர்னேட் லைன் எடுக்கல? என்ன ரீசன்?
எங்க சைடு நாங்க போட்டு கொடுத்தது கேபிள். சரிங்களா? இன்னும் எங்களுக்கு பம்ப் ஹவுஸ் 1 and 2 உட்பட்டது சித்தோர்ல நரிப்பள்ளின்னு ஒரு நரிப்பள்ளம் ஒரு நரிப்பள்ளம்.
சரி, நரிப்பள்ளம், நரிப்பள்ளம்.
அங்க இன்னும் அவங்களுக்கு உண்டான இது கிடைக்கல, கிளியரன்ஸ் கிடைக்கல. இன்னொன்னு இப்பதான் பம்ப் ஹவுஸ் த்ரீ அந்த காந்தி நகர் ட்ரிப் சொல்றேன்ல, நல்லாம்பட்டி ஏரியா நம்ம சைடு எல்லாம் முடிச்சாச்சு. இப்பதான் ரீசெண்டா அவங்க ஒர்க்கும் முடிச்சிருக்காங்க. அவங்க சைடு இப்பதான் ஒர்க் முடிச்சிருக்காங்க.
இப்ப என்ன அதுல என்ன ஒர்க் பெண்டிங் இருந்ததுங்க இப்ப இந்த ஒரு வருஷமா?
அப்படிலாம்
ஏன் இத்தனை மக்கள் வர்றாங்க? நீ தனி தோட்டத்துல மக்கள் சார் வர்றாங்க. ஏன் சார் இது தப்பு பண்றீங்க? டிஎம்கே கவர்மெண்ட் இப்ப பண்ட ஒதுக்கலையே சார். பழைய நீ ஏடிஎம்கே போறத பண்றது சார். ஏடிஎம்கே வர்றது ஏடிஎம்கே ஆட்சி, அந்த ஆட்சி வரை நீ வந்துருங்க. இங்கே வர இப்போ டிஎம்கே ஆட்சி பண்ணக்கூடாது சார். அது சொல்லிருக்காரு சார்.
சார், இப்ப கவர்மெண்ட் ரெண்டு லைன் கொடுக்கல தான் உண்மை.
இப்ப ஈபி தான்
ஈபி ரெண்டு கொடுக்கல இல்ல.
சொல்லுங்க, நான் வேணா சொல்றேன். சொல்லுங்க சார். ரெண்டு ஏன் தராங்கன்னு சொல்லுங்க.
ஏன்னா பம்ப் அடிக்கடி ஆஃப் ஆகுது. எதனால? கவர்மெண்ட் ரெண்டு கொடுக்கல.
கொடுக்கலைங்கிறத சொல்லாம
ஆறு பம்ப் ஹவுஸ்ங்க, ஏதோ ஒரு பக்கம்
ஏன் சார் இந்த மாதிரி
கவர்மெண்ட் ஆல்டரேஷன் கொடுக்குறாங்க. ஆல்டரேஷன்
சொன்ன ரெண்டு லைன் கொடுக்காதனால, இந்த ஆட்சியில ரெண்டு லைன் கொடுக்காதனால தான் அத்திக்கடவு செயல்படுத்த முடியல. எழுதி சீலை குத்தி கொடுங்க, நாங்க அமைச்சர்கிட்ட போய் பாத்துக்கிறோம். ஏன் போய் கேட்கிறோம், எதுக்கு இப்படி பண்றீங்க, இந்த திட்டத்தை இப்படி ஏன் பண்றீங்க, நான் கேட்டுக்கிறோம், நீ சீலை குத்தி கொடுங்க. இவர் சொல்லிட்டாரு, அவர் கேட்டா இவரை கூப்பிட்டு விட்டாரு, இவர் கேட்டு நீங்க என்ன பண்ணீங்க, அவர் கூப்பிட்டு விட்டீங்க, அவர் இவரை கூப்பிட்டு விட்டாரு, இவர் கரண்ட்காரர் கூப்பிட்டு விட்டாரு.
ரெண்டோட.
அதுக்கு வந்து தேசிய இந்த நெடுஞ்சாலைத்துறை சொன்னீங்க, அப்புறம் எல்என்டி காரன் சொன்னீங்க, பூரா பேருமே
கரெக்ட்.
விவசாயிகளுக்கு தண்ணி வரக்கூடாது,
கேவலம் கெட்ட துறை ஐயா.
அந்த ஒரே விவசாயி
இங்க பாருங்க, நான் சொல்றேன் கேளுங்க. உண்மையிலுமே இந்த துறை வந்து அத்திக்கடவு திட்டத்தை பாழடைக்கிறதுக்குனே இருக்கிற மகா மோசமான அதிகாரிகள் பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறார். நீங்க எல்லாம் எதிர்த்து வந்துட்டீங்கய்யா. மக்கள் வரி பணத்துல வந்தது 60 வருஷம்.
ஜிபிக்கு நீங்க லெட்டர் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சுங்க? ஆல்டர் லைன் கொடுத்து
இப்ப கொடுங்க சார், லெட்டர் கொடுங்க. இதனால தான் நாங்க தண்ணி வரலைன்னு இப்ப போலாம்.
போய் அமைச்சர்கிட்ட போய் புரியா? ஒரு இடத்துக்கு நான் சார், வாங்கி கொடுங்க, எனக்கு லெட்டர் வாங்கி கொடுங்க.
எந்திரிச்சு பேசாதீங்க. உட்காந்து கால் உட்காந்து.
அமைச்சர்.
நானும் எந்திரிச்சு பேசுறேன்.